வணக்கம். நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப கண்டிஷன்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ரொம்ப உண்மைதான். அது அதாவது கவர்மெண்ட்டு நம்ம அவங்க வேலையை அவங்க செஞ்சு தான் இருப்பாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டு ஸ்டாஃபோட கடமை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன நம்ம விதமான கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லும் போது ஷார்ட்ஸில் கொஞ்சமாக தான் போ சொல்ல முடிஞ்சிச்சு என்னால். என்னென்னா, நோட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா eighty pages note, forty pages note, அதை தனித்தனியாக இருபது பிள்ளைங்க இருக்காங்க ஒரு கிளாஸ்லனா எயிட்டி பேஜஸ்க்கு தனித்தனியாக ஒவ்வொரு பையன் ஃபோட்டோவையும் அப்லோட் பண்ணணும். ஃபார்ட்டி பேஜஸ்க்கு தனித்தனியாக ஒவ்வொரு பையன் ஃபோட்டோவையும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் ஃபோட்டோவையும் அப்லோட் பண்ணணும். அடுத்து டிராயிங் நோட்டுக்கு அதே மாதிரி தனித்தனியாக அப்லோட் பண்ணணும். புக்குன்னா வால்யூம் ஒன் தனித்தனியாக அப்லோட் பண்ணணும் ஃபோட்டோவை. வால்யூம் டூனா அதுக்கு தனித்தனியாக அப்லோட் பண்ணணும் ஃபோட்டோவை, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட ஃபோட்டோவும். அப்புறம் க்ரையான்ஸ் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கலர் பென்சில் தனியாக கொடுப்பாங்க, செப்பல் கொடுப்பாங்க, பேகு கொடுப்பாங்க, யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பையனுடைய ஃபோட்டோவை நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொடுத்தாச்சு அப்படின்ட்டு புக்குன்னா புக்கை கையில் ஃபோட்டோ வச்ச எடுத்துகிட்டு கையில் வச்ச மணிக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை அப்லோட் பண்ணணும். இப்படியே அப்லோட் பண்ணணும். இது வந்து எம்எஸ்சில். இது இல்லாமல் டெய்லி ஆன்லைனில் தான் அட்டண்டன்ஸ் போடணும். எல்லாமே இப்போ நமக்கு ஆன்லைன் தான் ஆயிடுச்சு. டிஜிட்டலைஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ரைட்டு தான், அது கரெக்டாக தான் போயிட்டுருக்கு இப்போ எல்லா ஃபீல்டுலேயுமே, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே இல்லையா? அதே மாதிரி இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி கலைத்திருவிழா, கலைத்திருவிழான்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பிள்ளைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண செய்ய அதில் ஒரு எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அப்போருந்து ஒரு பத்து இருபது நாள் கிட்ட அதில் போயிடுது. அப்படியே இருந்துட்டு ஸ்டெப்பு போட்டு முடிச்சாச்சுன்னா டைம் நம்ம ஷார்ட் பண்ணிடுறது. ஈவினிங் ஒன் ஹவர் மட்டும் போதும், இல்லாட்டி கா மார்னிங் ஒன் ஹவர் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துடுது. ஸ்டெப்பெல்லாம் போட்டு முடிச்சாச்சுன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸு நல்லா இது பண்ணுவா ஆடுவாங்க, மற்றவங்களுக்கு நம்மளே தான் இருந்து சொல்லித்தர வேண்டியிருக்கு. ஆக கலைத்திருவிழாவுக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட அதில் போயிடும். எப்படியும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அதில் போயிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு, காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்து போடக்குள்ள அதில் ஒரு பத்து இருபது நாள் போயிடும். ரெடி பண்ணி வீடியோ எடுத்து அனுப்பணும் நாங்கள், அதிலே போயிடும். இது கலைத்திருவிழா ஒரு பக்கம் இந்த மாதிரி. அடுத்து வந்து சென்சஸ்ன்னு சொல்லும் போது டென் இயர்ஸ் ஒன் டைம் வந்து அது எப்பயும் போல் இந்தியா லெவலில் எடுக்கிற சென்சஸ் அது. அது இல்லாமல் ஸ்கூல் சென்சஸ் இயர்லி ஒன்ஸு எடுக்க வேண்டியிருக்கு. அது மே மாதம் ஏப்ரல் மாதம் அது வரும். மார்ச் ஏப்ரலில் அது நாங்கள் ஸ்கூல் சென்சஸ் ஸ்கூல் சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா வார்டுக்கும் போய் நாங்கள் அதை எடுத்து அப்ஸ்ட்ராக்ட் போட்டு ஒப்படைக்கணும். அது ஒரு பக்கம். இது இல்லாமல் online test monthly once online test வரும். அந்த ஆன்லைன் டெஸ்ட்டு அப்படி தான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டாக தனித்தனியாக கூப்பிட்டு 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 அவனுக்கு எப்படி இப்போ ஒரு ஒரு டெஸ்ட் எடுத்ததுக்கு எப்படியும் ஒவ்வொரு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒவ்வொரு பையனையும் தனித்தனியாக கூப்பிடணும். அப்போ third standard one to third standard வந்து மூணு சப்ஜெக்ட்டு, ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கெலாம் ஃபைவ் சப்ஜெக்ட்ஸு. அப்போ எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்துங்க. ஒவ்வொரு பையனும் தனித்தனியாக எப்படியும் நல்லா டேலண்ட் ஸ்டூடெண்ட்னா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துருவாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிருவாங்க. மற்ற ஸ்டூடெண்ட் எப்படி டென் மினிட்ஸ் கூட எடுத்துக்குவாங்க. அது மேக்ஸ்லாம் சொல்லவே வேண்டாம். அவங்கள நோட்டை கொண்டு வந்து வர சொல்லி ஒர்க் அவுட் பண்ண வச்சுட்டு ஆன்சர் கண்டுபிடிக்க சொல்லி இது பண்ணுவோம். இத்தனைக்கும் அப்ஜெக்டிவ் டைப் தான் இருந்தாலும் அவன் யோசிக்கணும்ல டல் ஸ்டூடெண்ட்னா. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆக ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு தனித்தனியாக கூப்பிடணும், மந்த்லி ஒன்ஸு இது மாதிரி. இதில் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் போயிடும் மந்த்லி. கலைத்திருவிழாவில் ஒரு பத்து இருபது நாள் போயிடுது. சென்சஸில் அது இத்தனைக்கும் சென்சஸ் வந்து ஈவினிங் தான் நாங்கள் போவோம். அது ஸ்கூல் டைமில் நாங்கள் போக மாட்டோம். ஈவினிங்கில் ஸ்கூல் ஓவர் ஆன பிறகு ஈவினிங்கில் போய் எடுத்துகிட்டு வருவோம் சென்சஸ் கணக்கை. இது இல்லாமல் ஆண்டு விழான்னு நடக்கும். அது வந்து நம்ம ஸ்கூல் ஆண்டு விழாக்கு நம்ம ஸ்கூல் பப்ளிசிட்டிக்காக அதுக்கு எப்பயும் போல் ட்ராமா வேணுமா, டான்ஸ் வேணுமா, சாங் வேணுமா, ஸ்போர்ட்ஸு எல்லாமே பிள்ளைங்களை ஆட வச்சு ஜெயிக்க வச்சு ப்ரைஸ் ப்ரைஸ் என்னென்ன ப்ரைஸ் வாங்குறது எல்லாமே ரெடி பண்ணி டீச்சர்ஸு ஹெச்எம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த வகையில் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். இது இல்லாமல் அந்த இது இருக்குது பாருங்கள், டெஸ்ட்டு, பேப்பர் டெஸ்ட்டு வேறு வந்துடும். மந்த்லி ஒன்ஸு ஆன்லைன் டெஸ்ட்டு வந்துடும். டேர்ம் டெ டேர்ம் டெஸ்ட்டு வந்து பேப்பரில் எழுதணும். அது ஒவ்வொரு டேர்முக்கு வந்துடும், மூணு டேர்முக்கு. அதில் பிள்ளைங்களை ப்ரிப்பேர் பண்ணணும் பேப்பர் டெஸ்ட்டுக்கு. ஓகேவா? இத்தனையும் இருக்குது. இது இல்லாமல் ஸ்கூல் லெவலில் நம்ம நேஷ்னல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, தேசிய விழாக்கள், இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே, காமராஜர் பிறந்தநாள், இந்த மாதிரி குழந்தைகள் தினம், இந்த மாதிரி தேசிய விழாக்களை கொண்டாடுறது அது ஒரு பக்கம். அதுக்கு பிள்ளைங்களை ரெடி பண்ணி ஒரு அதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் பிள்ளைங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து செஞ்சு speech, essay competition, writing competition அப்படின்னு சொல்லி டான்ஸு இதெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சு அதில் ஒரு ஒரு வாரம் ஸ்பெண்ட் பண்ணிடணும். ஓகேவா? இப்படி இதுக்கு இடையில மழை காலம் இருக்குது, அதில் கவர்மெண்ட்டே விடுற லீவ் இருக்குது. இது இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸோட ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது. இப்போல்லாம் அம்மாக்கட்டு போயிட்டுருக்கு. ஒவ்வொரு கிளாஸ்லேயும் மூணு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க லீவு, அதாவது அம்மாக்கட்டு வந்துருச்சு, ஃபீவர் வருது, அது அப்படியே அம்மாக்கட்டாக ஆயிடுது. என் கிளாஸ்லேயும் மூணு பிள்ளைங்க அம்மாக்கட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. மேம் ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னாங்க. இருக்கட்டும்ப்பா, ஒரு ஒன் ஹவர் வந்து எக்ஸாம் எழுதிட்டு கூப்பிட்டு போயிருங்க வந்து அப்படின்னு சொல்லி எல்லா கிளாஸ்லேயுமே நாங்கள் நான் சொல்லி வந்து எக்ஸாம் எழுதின பிறகு அனுப்பி விட்டுட்டோம். அப்போ ஒரு ஒரு கிளாஸ் நாலு பிள்ளைங்க எழுதாமல் இருந்துச்சுன்னா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி மார்க் என்ட்ரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லி விட்டோம். ஆக இதிலேருந்து பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸோட ஹெல்த் ப்ராப்ளம் ஒரு பக்கம். இது இல்லாமல் டீச்சர்ஸோட ஹெல்த் ப்ராப்ளமும் பார்க்கணும், டீச்சர்ஸோட ஃபேமிலி சுச்சுவேஷனும் பார்க்கணும். அவங்களும் வீட்டில் ஹாப்பியாக இருந்தால் தான் ஸ்கூல்லேயே வந்து அவங்க கொஞ்சம் மைண்டு செட்டப் ஆகும். வீட்டில் எப்படி இருந்தாலும் ஸ்கூலில் கரெக்டாக இருந்து ஆகணும் அவங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அது ஒரு அஃபெக்ட் ஆகும்ல, அவங்களுடைய வீட்டு சுச்சுவேஷனும் ஸ்கூலில் ஸ்டடீஸ் இதில் டீச்சிங்கில் கொஞ்சம் அஃபெக்ட் ஆக தான் செய்யும். யாராக இருந்தாலுமே எல்லாருமே பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷனும் இருக்குது, டீச்சர்ஸோட க ஹெல்த் கண்டிஷனும் இருக்குது, இத்தனையும் இருக்குது. ம் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பிள்ளைங்க கரெக்டாக இருக்காங்களான்னு பார்க்கும்போது அது அதை விட இப்போ நான் டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரிலேஷன் உறவுகள் எப்படி இருக்குது இப்போ அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ்வளவும் இவ்வளோ சுச்சுவேஷனுக்கு இடையில ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கானான்னு பார்த்தா அது அதை விட இருபது இருபத்தஞ்சு பிள்ளைங்க தான் இருக்காங்க ஒரு கிளாஸில் இப்போ. ஆனால் அந்த இருபது இருபத்தஞ்சு பிள்ளைங்களை எங்களால் அடக்கவே முடியல. உண்மையாக சொல்கிறோம், இது எல்லாருடைய டீச்சர்ஸ் மைண்ட் செட்டப் தான் இது. அடக்க முடியல இப்போ. இதே இதே எங்கள் ஸ்கூல்லேயும் நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆன புதுசில் நூற்றி இருபது பிள்ளைங்க இருக்கும், நூற்றி இருபது நூற்றி முப்பது பிள்ளைங்க இருப்பாங்க. அமைதியாக இருங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே அப்படியே கப்சிப்புன்னு அப்படியே பின் ட்ராப் சைலண்ட்டாக இருக்கும் கிளாஸு. அட்டண்டன்ஸ்லாம் எழுதுவோம். அப்போல்லாம் நாலு நாள் அஞ்சு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேஜாக மூணு பக்கம் நாலு பக்கம் எழுதுவோம் அட்டண்டன்ஸ் மட்டும். அமைதியாக பிள்ளைங்களை எழுத சொல்லி கொடுத்துட்டு ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு எழுத வச்சுட்டு நாங்கள் உட்காந்து அட்டண்டன்ஸு மற்றபடி ஸ்கூல் ரைட்டிங் ஒர்க் ஏதாவது இருக்குன்னா பண்ணுவோம். ஆனால் பிள்ளைங்க அமைதியாக இருப்பாங்க. அந்த டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அமைதியாக தான் இருப்பாங்க. நம்ம என் டீச்சர்ஸ்க்கு அப்படி பயந்தாங்க. நான் சொல்கிறது ஒரு முப் எங் எங்கள் காலத்துக்கு நான் சொல்கிறேன், எங்கள் காலத்துக்கு முன்னால் எப்படியோ, எங்கள் காலத்தில் நான் வேலைக்கு சேர்ந்த புதுசில் ஒரு முப்பது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்கிறது. ஆனால் இப்போ அப்படி இல்லவே இல்லை. ம் டீ ஒரு ரெண்டு டீச்சர் ஒரு ஒரு டீச்சர் கிளாஸ் டீச்சரே இருந்தாலும் பக்கத்துலேருந்து ஒரு டீச்சர் ஏதாவது டவுட் கேட்டு வராங்க. ஆக அந்த டீச்சர் அந்த கிளாஸில் ரெண்டு டீச்சர் இருக்காங்கன்னு வைங்க. இவன் மாதிரி எப்பயும் போல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ரெண்டு பேர் இங்கே நின்று பேசிக்கிறது, இங்கே நின்று விளையாடுறது, அங்கே ஒருத்தர் பாட்டு பாடுறது, ஒரு பொம்பளை பிள்ளை இங்கே டான்ஸ் ஆடுறது, இப்படி தான் இருக்குங்க. கொஞ்சம் கூட டீச்சர்ன்ற பயம் இல்லவே இல்லை இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு. நான் சொல்கிறது குட்டீஸை பற்றி. குட்டீஸே இப்படின்னா ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸு எப்படி இருப்பாங்கன்னு தெரியலை. ஓகேவா? நான் பேசுகிறது எல்லாமே குட்டீஸ் லெவலில் தான் நான் பேசுகிறேன். இவங்களையும் எங்களால் அடக்க முடியல. இவங்க முந்தி எவ்வளோ அழகாக அமைதியாக இருந்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், எங்கேருந்து இது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, ஒரு புள்ள ரெண்டு புள்ளன்னு நம்ம கொஞ்சி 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 வளர்க்குறோம் பாருங்க, அதுதான் மிஸ்டேக்கே. எப்பயும் போலயே அவங்கள கொஞ்சம் கண்டிஷனாக தான் கொண்டு போகணும். அவன் கேட்குறானா உடனுக்குடனே வாங்கி கொடுக்கக்கூடாது. ரெண்டு நாள் மூணு நாள் கேட்க விட்டு அதுக்கப்புறம் வாங்கி கொடுக்கணும். எது ஏன் சொல்கிறதுக்குலாம் உடனே கூப்பிட்டு போயிடக்கூடாது. முந்தி காலம் மாதிரியே பிள்ளைங்களை இப்போ கொண்டு போனால் தான் இனி போகிற காலத்துக்கு பிள்ளைங்க கொஞ்சமாச்சும் படிப்பாங்க. இதில் வந்து நம்ம ம மொ மொபைல் இருக்குது, அதில் போனோன்னு யூஸ் பண்ணுறதும் இருக்காதுங்க. ம் சின்ன பிள்ளைங்களே வச்சுக்கிட்டு கார்ட்டூன் பார்க்க, இந்த சாங் கேட்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெரிய பிள்ளைங்களை சொல்லவே தேவையில்லை. டீச்சர் ஸ்டூடெண்ட் உறவு இப்படி தான் போயிட்டு இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கும் நாங்கள் கொடுத்தோம், இப்போ ஸ்டூடெண்ட்ஸில் ரிசல்ட் இருக்கான்னு கேட்டால் முடியலை, கொண்டு வர முடிய மாட்டேங்குது. எவ்வளோ நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறோம், எவ்வளவோ எங்களுடைய ஒர்க் ப்ரெஷரை கொடுக்குறோம், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ம் இந்த ரெமடியல் டீச்சிங்கும் கொடுக்குறோம்.
ரொம்ப கொஞ்சம் அண்டரேஜில் வந்துடுறாங்க. அண்டரேஜுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பேக்கில் ஸ்டடீஸில் பேக்கில் இருக்கவங்க ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு தனியாக உட்கார வச்சு அவங்களுக்கு அந்த லெட்டர் கார்டெலாம் போட்டு செஞ்சு தனித்தனியாக சொல்ல வச்சு அதுலேயே அந்த லெட்டர் கார்டை வச்சு வேர்டு ஃப்ரேம் பண்ண சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கொஞ்சம் லேட்டாக கூட வரட்டும், பிக்கப் பண்ணட்டும் அப்படின்ட்டு அப்படியும் கொண்டு போகிறோம் அவங்கள. இருந்தாலும் முந்தி இருந்த ஒரு இது வரவே மாட்டேங்குது. இப்போ இது எல்லா ஸ்கூல்லையுமே போயிட்டு தான் இருக்குது. நாங்கள் ஒரு மீட்டிங்கில் ட்ரைனிங்கில் மீட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லா டீச்சர்ஸுமே இப்படி தான் புலம்புறாங்க, ஐயோ பிள்ளைங்களை அடக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு. சரி, ஸ்கூலில் தான் எப்படி நடக்குதுன்னு பார்த்தோம்னா வீட்டில் பேரண்ட்ஸும் புலம்புறாங்க. பேரண்ட்ஸும் அப்படி தான் சொல்கிறாங்க, எப்பாடி ஸ்கூல் திறந்துருச்சா, ஐயோ ரெண்டு நாள் லீவா, இதுங்களை எப்படி நாங்கள் மேய்க்க போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு. ஸ்கூல் திறந்த பிறகு ஸ்கூலில் வந்து விடும்போது பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, எப்படி டீச்சர் எல்லாரையும் வச்சு மேய்க்கிறீங்க அப்படின்றாங்க. ஏன் இந்த மாதிரி நிறையா உறவுகள் தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகுது அப்படின்னா இப்போ டீச்சர் ஸ்டூடெண்ட் உறவுமே இப்படி தான் போயிட்டுருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலை. இதை எப்படி நம்ம மாற்றணும்? மாற்றுறது பேரண்ட்ஸ் கையிலையும் நம்ம டீச்சர்ஸ் கையில தான் இருக்குது. அதனால் கால மாற்றத்தை நம்ம தான் கால மாற்றத்தை நம்ம தான் மாற்றி ஆகணும். ஓகே.